அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு ஜெய். உலகின் தாய் தந்தை சிவன் பார்வதியை வணங்கி துவங்குவோமாக. குரு அருள் திருவருளாகட்டும். குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கார்த்திகை பெண்கள் நவவீரர்கள் அருள் துணை வரட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லா புகழும் விஜயகந்தனுக்கே. வேலும் மயிலும் சேவலும் துணை. விந்து அதின் ஊறி என தொடங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். விந்து அதின் நாத விந்து, நாதம் என்பது இடி, விந்து என்பது மின்னலாகிய ஒளி. ஆதி காலத்தில் எரிமலை வெடிப்பு மற்றும் இடி மின்னல் போன்றவற்றால் கடலில் முதன் முதலில் அமினோ அமிலங்கள் தோன்றியது. அதிலிருந்து பின்பு உயிர்கள் தோன்றியது என்பது அறிவியலாகும். அதனால் அந்த நாத விந்தின் ஊறி வந்தது காயம். அப்படி வந்ததுதான் இந்த மனித உடல். பல பரிமாணங்களை அடைந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து உருவானது இந்த உடலாகும். வெந்தது கோடி, நெருப்பில் வெந்தது கோடி. நான் எத்தனை பிறவிகள் இதற்கு முன்பு எடுத்தேன்? கடலில் கடற்கரையில் உள்ள மணல் போன்று எண்ணிலாத பிறவிகளை அடைந்து கோடி கோடி பிறவியை அடைந்து வெந்து வெந்து மடிந்து மடிந்து மீண்டும் நான் பிறந்து கொண்டிருக்கின்றேன். இந்த உடல் இனிமேலோ இனிமேலாவது விண்டு விடாமல், உன்னை விட்டு பின்னப்பட்டு வந்து விடாமல், விண்டு விலகி வந்து விடாமல், உன் பதம் மேவு, உன் பதம் பெற்று உன்னுடைய பாதத்தில் உம்மை விட்டு நீங்காமல் விலகாமல் உம்முடன் பொருந்தி உம்மை விரும்பி, இப்படி பல பொருள் கொள்ளலாம். உன்னோடு இயைந்து நான் வாழ்வதற்கு விஞ்சையர் போல பெரிய வித்தைகளை தெரிந்த வித்வான்கள் அறிஞர்களைப் போல அடியேனும் நானும் வந்து உன்னிடம் சேர்ந்து வந்து விநாச நாசம் நாசமடைதல், விநாச என்பது நாசமற்ற மேன்மை நிலை நன்னெறிக்கு வந்து முன் களி தீர என்னுடைய முன்வினை கர்மவினை தீயவினை எல்லாம் தீர அழிய வன் வளமையான வளப்பமான சிவஞான சிவஞான அறிவை அடைவதற்கு முக்தி தம்மை தாமே அறியும் ஞான நிலையை அடைய வடிவாகி வன்பதம் உன்னுடைய வலிமையான நிலையான பதம் ஏறி அடைந்து என் களை ஆற என்னுடைய களைப்பு ஆற மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து என்னுடைய ஆன்மா மிகவும் பலவீனமாக களைப்பு அடைந்து உள்ளது. அது ஆறுவதற்கு நம்முடைய தோணியாகிய இறைவனே நமக்கு கதி. அவனிடம் களைப்பு ஆற வந்து அருள் பாத மலர்த்தாராய், உன்னுடைய அருளை எனக்கு கொடுப்பாயாக.
எந்தன் என்னுடைய அடியேனுடைய உள் உள்ளத்தில் ஏக ஏக என்றால் ஒரே நிலையான ஒப்பற்ற மிகுதியான செஞ்சுடர் செம்மையான சுடர் ஆகி என் கண்ணில் என்னுடைய கண்ணில், இது சந்தத்தால் கண்ணில் என்று உள்ளது, ஆடுகின்ற பிம்பமாக நிழலாடுகின்ற கண்களில் தழல் வேணி. என் கண்ணில் என்பதை என் கண் ஊரில் நடனமாடும் முருகப்பெருமானே என்றும் நீங்கள் பொருள் கொள்ளலாம். தழல் மிகவும் நெருப்பு நிற மேனி உடைய வேணி சடாமுடி ஆகாயம் போன்று பரந்து விரிந்த தழல் போன்ற நெருப்பு அமைப்பாக உள்ள எந்தையர் என்னுடைய பிதாவாகிய எந்தை தேடும் அவர் தேடுகின்ற அன்பர் சகாயர் அன்பர் பிறருக்கு உதவி செய்யும் சகாயம் செய்யும் எங்கள் சுவாமி எங்களுடைய சுவாமியாகிய அருள் பாலா அன்பினை தேடும் அடியவருக்கு உதவும் அருள் பாலா. சிவபெருமானும் உம்மையே தேடுகிறார், நாங்களும் உம்மையே தேடுகின்றோம். சுந்தர ஞான அழகு சுந்தரமுடைய ஞான அறிவு மிகுந்த மென் மென்மையான குரமாது வள்ளியம்மை தன் திருமார்பில் அவளுடைய திருமார்பில் உள்ளத்தில் அணைவோனே உறைந்துள்ளவனே சேர்ந்திருப்பவனே. சுந்தரமான சுந்தரம் மிக அழகான செந்திலில் திருச்செந்தூர் திருத்தலத்தில் மேவு அங்கு அமைந்துள்ள மேவி விரும்பி மேன்மை பெற்று பொருந்தி அமைந்துள்ள கந்த சுர ஈசர் கந்த பெருமானாகிய சுர அசுரன் என்றால் தீயவர்கள் தேவர்கள் சுரர் சுர ஈசர் தலைவர் ஈசன் சிவபெருமானுக்கு பிறகு இவரே ஈசராவார் பெருமாளே என்று பெருமையாக கூறுகிறார். நல்வழிக்கு வந்து முன் வினை தீய வினை தீர்ந்து பிறவா வரம் பெற்று உம்மோடு இயைந்து நான் மேன்மையடைய வேண்டும். இப்பொழுது பாடல். விந்து அதின் ஊறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ விண்டு விடாமல் உன் பதம் மேவு விஞ்சையர் போல அடியேனும் வந்து விநாச முன்களி தீர வன் சிவஞான வடிவாகி வன் பதம் ஏறி என் களை ஆற வந்து அருள் பாத மலர்தாராய். எந்தன் உள் ஏக செஞ் சுடர் ஆகி என் கணில் ஆடு தழல்வேணி எந்தையர் தேடும் அன்பர் சகாயர் எங்கள் சுவாமி அருள்பாலா. சுந்தர ஞான மென்குற மாது தன் திருமார்பில் அணைவோனே. சுந்தரம் ஆன செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. எந்தையாகிய சிவபெருமானுக்கே நீ அருள் உபதேசம் செய்தவன், ஞான உபதேசம் செய்தவன், எங்களுக்கும் அருள் செய்து ஞான உபதேசம் செய்வாயாக. அருள்பாலா, அருளை எங்களுக்கு கொடுப்பாயாக. நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், சுகமே சூழட்டும். விஜயகந்தன் தருவான் எதிர்காலம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம். சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா. நன்றி, வணக்கம்.